தனியார் மயமா மாத்துறாங்க இல்லையா, டெண்டர் கொடுக்குறாங்கல்ல, அதுல வந்து அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் நல்லா கிடைக்கும், அந்த லஞ்ச பணம் கிடைக்கும் நிறையா.
அது ஐயா இதெல்லாம் வந்து எழுதப்படாத சட்டம், இதெல்லாம் தெரிஞ்சதுதானே ஐயா, எல்லாருக்குமே தெரியும். நீங்க வந்து ஒரு வில்லேஜ் ஆபீசருக்கு போய் கையெழுத்து வாங்குங்க, சும்மா கொடுத்துருவாரு அவரு. வில்லேஜ் ஆபீசர் தாசில்தார்ட்டே கையெழுத்து வாங்க. நான் கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னாடி 3 சர்டிபிகேட் வாங்குறதுக்காக ஒவ்வொரு சர்டிபிகேட்டும் 1000 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன். எங்க அப்பாவுடைய வேலை கிடைக்கணுங்கிறதாங்க, எங்க அப்பா இறந்துட்டாரு, அந்த வேலை கிடைக்கிறதுக்காக நான் வந்து 1000 ரூபா ஒரு சர்டிபிகேட், 3 சர்டிபிகேட் வாங்கி கொடுத்து 3000 ரூபா கொடுத்துருக்கேன். தனித்தனியா இண்டிவிஜுவலா ஒரு சர்டிபிகேட் வாங்குறதுக்கு, 3 சர்டிபிகேட் வாங்குறதுக்கு தாசில்தாருக்கு 1000 ரூபா கொடுத்துருக்கேன், வாங்கியிருக்கிறாரு. அப்ப 1000 ரூபான்னா அன்னைக்கு வந்து தங்கம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4000 ரூபாய் வித்த காலம். சொல்ல புரியுதா? ஒரு சர்டிபிகேட் 1000 ரூபாய்.
ஓ, அவ்வளவு லஞ்சம் வாங்குறாங்க.
ஆமா, அப்ப அது எனக்கு அந்த சர்டிபிகேட் வாங்கியும் பிரயோஜனம் இல்லை. அதுக்கு அங்க இருந்து அனுப்புறேன். எங்க அப்பா வேலை, அவங்க வந்து ஜியோ போட்டு அனுப்பிட்டாங்க. அம்மாவுக்கு வேலை இருந்தனால தரமாட்டோம். நான் வந்து இப்படியெல்லாம் இப்படிப்பட்ட இதுகளெல்லாம் நான் இறங்கி இருக்கிறேன்.
ஓ,
சொல்ல புரியுதா? ஆனா சொல்லுங்க.
பாஞ்சசன்யம் ஐயா சொல்றாங்க, அறம்பாடி பாடல் படி கற்கின் பெட்ரோல் அரசு பணி என்பது அதுவும் தங்களுக்கே பொருந்துகிறதுன்றாரு.
ம். சரி, அவரு வந்து என்ன, இல்ல இல்ல அவரு போடுறாரு.
ஐயா என்ன இப்படி கொஸ்டின்?
இதெல்லாம் வந்து பொருந்துனா ஒரு ஆளை கல்கியா வர முடியுமா?
பாஞ்சாசனியம்
அந்த பாடல்ல அப்படி வருது.
அதானே.
சரியா?
இல்ல இப்ப கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க 1 கோடி பேர் இருப்பாங்க, அதுக்காக 1 கோடி கல்கி வர முடியுமா?
ஆமா,
என்ன ஐயா, 8.5 கோடி பேர்ல 1 கோடி பேர் கவர்மெண்ட் ஜாப், போலீஸோ இந்த மாதிரி ஏதோ எத்தனையோ பணிகள் இருக்கு.
அவரு சொல்றாருங்க, அவரு வேற ஒண்ணும் இல்ல. அவரு வந்து பொதுவா என்னன்னா கொஞ்சம் நம்ம வாழைப்பழத்துலதான் ஊசி இறக்குவாரு. அவர் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருக்காரு பாருங்க, அந்த வீடியோ பாருங்க, கடைசியா ஒண்ணு போட்டிருப்பாரு என்னுடைய இதை வச்சு.
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் பேசுனதை எடுத்து போட்டிருக்காரு.
ஆமா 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 ஆமா. அப்படியாவது எவனா ஒருத்தன் நான் அவர் கதையை முடிக்க மாட்டான். நானும் ஒரு நானும் ஆமா, அவருடைய ஆசை நிறைவேறதுக்காக நானும் காத்திருக்கிறேன். அவருக்கு ஆசை நிறைவேற மாதிரி இல்லை, நிராசையாட்டே போகுது. அவரு நம்ம சிவராசா அவர்களுடைய ஆசை வந்து நிராசையாட்டே போகுது. சொல்லுங்க.
தலைவர் ஆர்கேவுடன் கலந்துரையாடும் தலைவர் நாகராஜ சோழர் நேரலையை கண்டுகளிக்கும் பாக்கியம் பெற்ற நமக்கு, தலைவர் ஆர்கே அவர்கள் வாரிசு அடிப்படையில் பதவி பெற முயன்று தோற்ற கதை கண்களில் கண்ணீரை வர வைத்ததுடன், தலைவர் ஆர்கே அவர்கள் அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் வெளியிட்ட பாடல் வரிகளான ஈன்றோர் பணி அரசடிமை என்பதனை யார் அறியாதிருந்தாலும் யாம் அறிவோம் பரம்பொருளே என்ற வரிகளையும் நினைவூட்டிவிட்டது. அதை பதிவிட்டதற்கு தலைவர் நாகராஜ சோழர் அரசு வேலையில் கோடி பேர் இருப்பார்கள், அதற்காக கோடி கற்கி வர முடியுமா என்கிறார். நல்ல கேள்வி, பதில் சொல்ல வேண்டியது நமது கடமையாகிவிட்டது. தலைவர் நாகராஜ சோழர் அவர்களே, பாகம் 150 வரும் அண்ணலின் அத்தனொரு அகல் விளக்காய் ஒளிர்ந்தவாறு திடீரென அணைந்தபோது அழுகையோடு அடித்தது கொடும்புயலே. அகால மரணமங்கு மனம் நடுங்க நிகழ்ந்த போதும் ஐயனுக்கு நன்று செய்யாது அதுவுமே கடந்து போகும் காரணத்தை சொல்வேன் கேளாய். அவனையீன்ற அம்மையும் அரசு பணியில் அமர்ந்ததன் விளைவால் ஆங்கே வாரிசு எவர்க்கும் வந்து வரம் பெறும் வாய்ப்பில்லாது வாடினான் அன்புநாதன் என்ற குறிப்பு மட்டுமே தலைவர் ஆர்கேவுக்கு பொருந்தியிருந்தால் இதை தற்செயல் பொருத்தம் என கடந்து செல்லலாம். ஆனால் திரு ரஞ்சித் தங்கவேல் உள்ளிட்டவர்கள் தலைவர் ஆர்கே வெளியிட்ட பாடல் பாகம் 109ஐ பகுத்தாய்ந்து முகவரியை கண்டுபிடித்து சொல்ல திரு யுவ சந்நியாசி என்கிற சங்கர் அங்கு சென்று தலைவர் ஆர்கேவை கண்டு களிக்கும் பேறு பெற்றதை சொல்லி சொல்லி மகிழ்கிறாரே, இதுவும் தற்செயல் பொருத்தமா? தலைவர் ஆர்கே அவர்களே, உங்கள் கதை முடிய வேண்டும் என்று நாம் ஆசைப்படுவதாக தொடர்ந்து சொல்லி வருகிறீர்கள். அதற்கு காரணம் கூடா நட்பு, நீங்கள் ஏற்றுக்கொண்ட தலைவர்களின் பண்புதான். தாங்கள் வியக்கும் தலைவர் கலைஞரே இவ்வாறான யுக்தியை பயன்படுத்தித்தானே திரு வைகோ அவர்களுக்கு கட்டம் கட்டினார். அதற்கு RSS Subramaniam சுவாமியின் உதவியையும் நாடினாராமே. நீங்கள் கற்ற திராவிட மாடல் கோயாபல்ஸ் பிரச்சார யுக்தியை நம்மீது காட்டியது நமக்கு ஆச்சரியம் அளிக்கவில்லை. பாகம் 36லேயே அவன் இவனென அகவெளி ஒளிபாய்ச்ச கண்டேன் இவன் முக்கடல் முத்தும் நெய்தல் நிலமயிலின் மகவாய் யாம் பேராய் பெற்றோம் என சொன்னால் சூதுடையோர் மறுதளித்தே மெய்யன் அங்கில்லை அம்மேன்மகன் பொன்னி வளநாட்டில் பொங்கி வருவானென பொய் பகர்ந்து நடுமாந்தர் மனமாற்றி நன்முனி போல நாடகம் அமைத்திடுவர். வேழங்கள் போரடித்த சோழநாட்டு சூத்திரர்கள் சொல்லில் பொய்யுண்டே என தொடங்கிய கோயாபல்ஸ் பிரச்சாரத்திற்கான காரணம் நாம் அறிந்ததுதான்.